காலை தோறும் புதியவை பசி அறிந்து புசித்து மகிழுங்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று பூமி தன் கனியை தரும் நீங்கள் திருப்தியாக சாப்பிட்டு அதில் சுகமாய் குடியிருப்பீர்கள் லேவியராகமம் இருபத்தி ஐந்து பத்தொன்பது குழந்தையிலிருந்து வயதானவர்கள் வரைக்கும் பசி என்பது இயல்பானது சரீரத்தில் பசி என்னும் உணர்வு ஏற்பட்டு அதை திருப்திப்படுத்த நாம் ஆகாரத்தை சாப்பிட்டு அந்த ஆகாரத்தின் மூலம் பெலன் கொள்ளும்படி தேவன் நம் சரீரத்தை படித்திருக்கிறார் பசியறிந்து உண்ண வேண்டும் அதே நேரம் பசி மயக்கம் வரும்படி நம் சரீரத்தை விட்டுவிடவும் கூடாது கர்த்தர் பூமியின் ஜீவன்களுக்கெல்லாம் ஆகாரம் அளிக்கிறவர் அவர் தம்மை நோக்கி கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கும் ஆகாரம் அளிக்கிறார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது இஸ்ரேல் ஜனங்களை பாலும் தேனும் ஓடும் கானான் தேசத்துக்கு போகும்படி எகிப்தை விட்டு அழைத்தபோது அவர்களை வனாந்திரத்தில் பசியில் விட்டுவிடவில்லை தூதர்கள் உண்ணும் உணவால் அவர்களை போஷித்தார் ஆற்றண்டையில் ஒளிந்திருந்த எலியாவை அப்பத்தினாலும் இறைச்சியினாலும் போஷித்தார் தம்முடைய போதனையை கேட்க வந்த மக்களுக்கு ஆத்தும ஆகாரத்தை மட்டுமல்ல சரீரத்துக்கான ஆகாரத்தையும் கொடுத்து அனுப்பிவிட்டார் நம் சரீரத்தையும் ஆத்துமாவையும் திருப்திப்படுத்தும் தேவன் நம் தேவன் இந்த கடைசி காலங்களில் நாம் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டிய ஒரு காரியம் ஆகார திரட்சி நம் வீட்டின் மேஜைகள் தேவைக்கு அதிகமான ஆகாரத்தினால் நிறைந்திருந்தால் நாம் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் நோவாவின் காலத்தில் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் சீரழிந்தார்கள் சோதம் பட்டணத்தார் ஆகார திரட்சியினால் அக்கிரமம் செய்தார்கள் என்று எசைக்கியில் தீர்க்கதரிசி கூறுகிறார் பசித்து உண்டு தேவனை மகிமைப்படுத்த வேண்டும் ஏனென்றால் புசித்தாலும் குடித்தாலும் தேவ மகிமைக்கென்று செய்ய வேண்டும் என்று எழுதியிருக்கிறது அளந்து சாப்பிடுவது நம்மை அழகுப்படுத்தும் அளவில்லாமல் சாப்பிடுவது நம்மை அழவைக்கும் ஆகார திரட்சியினால் நாம் பாவம் செய்யாதிருப்போம் நித்திய ஜீவனில் தேவன் நமக்கு தரும் ஆசிர்வாதங்களில் சிலவற்றை ஏசாயா திர்கதரிசி விவரிக்கிறார் வீடுகளை கட்டி அவைகளில் குடியிருப்பார்கள் திராட்சைத் தோட்டங்களை நாட்டி அவைகளின் கனிகளைப் புசிப்பார்கள் அவர்கள் கட்டுகிறதும் வேறொருவர் குடியிருக்கிறதும் அவர்கள் நாட்டுகிறதும் வேறொருவர் கனி புசிக்கிறதுமாய் இருப்பதில்லை ஏனெனில் விருட்சத்தின் நாட்களைப் போல என் ஜனத்தின் நாட்கள் இருக்கும் நான் தெரிந்து கொண்டவர்கள் தங்கள் கைகளின் கிரியைகளை நெடுநாளாய் அனுபவிப்பார்கள் பசியறிந்து புசித்து மகிழுங்கள் ஜெபம் தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்றீரே உமக்கு நன்றி ஆமீன்